வணக்கம், இது Newsfirst Prime Time Sunrise.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையுடன். நியூஸ் ஃபர்ஸ்டின் பிரதான கலையகத்திலிருந்து உங்களை சந்திக்கும் நான் சண்முகநாதன் வினோதர்ஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். மக்களின் காணிகளை மீள ஒப்படைப்பதற்கான செயற்பாடுகள் மேலும் துரிதப்படுத்தப்படும் என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தெரிவித்துள்ளார். பாடசாலை மாணவர்களின் சீருடைக்கான பண வவுச்சர்களை பாடசாலைகளுக்கு விநியோகிக்கும் நடவடிக்கைகள் இன்று ஆரம்பம். மட்டக்களப்பு முறக்கொட்டாஞ்சேனை பகுதியில் மீட்கப்பட்ட சந்தேகத்திற்குரிய மனித எச்சங்கள் தொடர்பிலான நீதவான் விசாரணை இன்று. மக்களின் காணிகளை மீள ஒப்படைப்பதற்கான செயற்பாடுகள் மேலும் துரிதப்படுத்தப்படும் என ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ் கீரிமலையில் நேற்று இடம்பெற்ற வீடுகளை கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டிருந்த ஜனாதிபதி காங்கேசன்துறை மற்றும் தையிட்டி பகுதிகளில் இராணுவத்தினர் வசமிருந்த 454 ஏக்கர் காணிகளையும் மக்களுக்காக மீள கையளித்த பின்னர் இந்த விடயத்தை கூறினார். இராணுவத்தினர் வசமிருந்த 450 ஏக்கர் காணியை உரிய மக்களிடம் கையளிக்குமாறு யாழ் அரசாங்க அதிபரிடம் வழங்கியுள்ளோம். கடந்த ஒரு வருடமாக இதுபோன்ற இடங்களை நாங்கள் மக்களிடம் அவ்வப்போது கையளித்து வந்தோம். இந்த நடவடிக்கைகளை நாம் இன்னும் வேகமாக செயற்படுத்துவோம். முகாம்களில் உள்ள அனைவருக்கும் வீடுகள் வழங்கிய பின்னர் நாங்கள் மகிழ்ச்சி அடைவோம். அதேபோல் வடமாகாணத்தில் 1 லட்சம் வீடுகள் அமைப்பதற்கான திட்டத்தினை ஆரம்பித்துள்ளோம். முதலில் நாம் வெற்றி கொள்ள வேண்டிய இரண்டு விடயங்கள் காணப்படுகின்றன. முதலாவது இனங்களின் இடையே நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவது. இரண்டாவது மக்களின் ஏழ்மையை நீக்குவதற்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணுதல். நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை கடந்த வருடம் ஆரம்பித்தோம். நீங்கள் அனைவரும் நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கு செயற்படுவீர்கள் என்று நம்புகின்றேன்.
சென்ற ஜனாதிபதி தேர்தலிலே எங்களுடைய மக்கள் மிகப்பெரிய எதிர்பார்ப்புகளோடு அரசியல் தீர்வு, நிலம் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும், அந்த இடங்களில் நாங்கள் மீள குடியமர்ந்து எங்களுடைய வாழ்க்கையை கட்டியெழுப்ப வேண்டும் என்று மிக முக்கியமாக அதைவிட இன்னும் பல கைதிகளுடைய பிரச்சனைகள், இன்று போன தேசத்தை மீள கட்டியெழுப்புவதற்கான நடவடிக்கைகளில் நீங்கள் ஈடுபடுவீர்கள் என்ற அந்த எதிர்பார்ப்போடு ஜனாதிபதியாக உங்களை மக்கள் தெரிவு செய்திருந்ததில் tamil மக்கள், tamil பேசுகின்ற மக்கள் மிகப்பெரிய பங்கை ஆற்றி இருக்கின்றார்கள். அந்த நல்லெண்ணத்தை நீங்கள் நிறைவேற்றுவதில் விசுவாசமாக இருப்பீர்கள் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் இருவர் உயிரிழந்த சம்பவத்திற்கு நீதி கோரி பல்கலைக்கழக மாணவ பிரதிநிதிகள் இன்று ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாட உள்ளனர். யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் இருவர் உயிரிழந்த சம்பவத்திற்கு நீதி கோரி பல்கலைக்கழக மாணவ பிரதிநிதிகள் இன்று ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாட உள்ளனர். யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் இருவர் உயிரிழந்த சம்பவத்தை கண்டித்து அதற்கு நீதி வழங்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி மாணவர்கள் பல்கலைக்கழக நிர்வாகத்தை முடக்கும் வகையில் நேற்று போராட்டம் நடத்தியிருந்தனர். இதன் காரணமாக யாழ் பல்கலைக்கழகத்தின் சகல பீடங்களினதும் கல்வி மற்றும் நிர்வாக செயற்பாடுகள் நேற்று முடங்கியிருந்தன. மாணவர்கள் பல்கலைக்கழக பிரதான வாயிலை மறித்து பீடாதிபதிகள், பேராசிரியர்கள் உட்பட நிர்வாகத்தினர் எவரையும் உட்பிரவேசிக்க விடாது போராட்டத்தை நடத்தினர். இந்த நிலைமையின் கீழ் மீள்குடியேற்ற அமைச்சர் DM Swaminathan நேற்று யாழ் பல்கலைக்கழகத்திற்கு விஜயம் செய்து மாணவர் பிரதிநிதிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். இதன்போது ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் எதிர்க்கட்சித் தலைவர் ஆகியோரை மாணவர் பிரதிநிதிகள் கொழும்பில் இன்று சந்தித்து கலந்துரையாடுவதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி தருவதாக அமைச்சர் வாக்குறுதி அளித்ததை அடுத்து மாணவர்களின் நிர்வாக முடக்க போராட்டம் நேற்று முடிவுக்கு வந்தது. இதன் பிரகாரம் யாழ் பல்கலைக்கழக மாணவர் பிரதிநிதிகள் ஜனாதிபதியை இன்று பிற்பகல் 12:30 அளவில் கொழும்பில் சந்தித்து கலந்துரையாட ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அமைச்சர் DM Swaminathan நேற்று சுட்டிக்காட்டியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பாடசாலை மாணவர்களின் சீருடைக்கான பண வவுச்சர்களை பாடசாலைகளுக்கு விநியோகிக்கும் நடவடிக்கைகள் இன்று ஆரம்பமாக உள்ளன. வலயக்கல்வி பணிப்பாளர்களூடாக பாடசாலைகளின் அதிபர்களுக்கு மாணவர் சீருடைக்கான பண வவுச்சர்கள் அனுப்பி வைக்கப்பட உள்ளதாக கல்வி ராஜாங்க அமைச்சின் செயலாளரை மேற்கோள் காட்டி அரசு தகவல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பாடசாலைகளில் தரம் ஒன்றிற்காக சேர்த்துக் கொள்ளப்படும் மாணவர்களுக்கான பண வவுச்சர்கள் அவர்கள் பாடசாலைக்கு சேர்த்துக் கொள்ளப்பட்ட பின்னரே வழங்கப்பட உள்ளன. கடந்த வருடத்தில் இடம்பெற்ற குறைபாடுகளை நிவர்த்தி செய்து இந்த வருடம் முறையான வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுமார் 4 லட்சம் மாணவர்களுக்கு சீருடைக்கான பண வவுச்சர்கள் இன்று முதல் விநியோகிக்கப்பட உள்ளன. மறைந்த வடமாகாண சபையின் முன்னாள் பிரதி அவைத் தலைவர் ஆண்டனி ஜெகநாதனின் நினைவு மலர் வெளியிடும் நிகழ்வு நேற்று முல்லைத்தீவு பொது நோக்கு கூட்டுறவு மண்டபத்தில் நடைபெற்றது.
வடமாகாண சபையின் முன்னாள் பிரதி அவைத் தலைவர் ஆந்தனி ஜெகநாதன் கடந்த மாதம் 1ஆம் தேதி உயிரிழந்தார். அன்னாரின் 31ஆம் நாள் நினைவு நாளை முன்னிட்டு அவரின் உருவப்படத்திற்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் அன்னாரின் குடும்பத்தார், அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் மற்றும் பொது அமைப்புகளைச் சேர்ந்த பலரும் கலந்து கொண்டனர்.
Batticaloa முறக்கொட்டாஞ்சேனை பகுதியில் மீட்கப்பட்ட சந்தேகத்திற்குரிய மனித எச்சங்கள் தொடர்பிலான நீதவான் விசாரணை இன்று இடம்பெறவுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். மட்டக்களப்பு முறக்கொட்டாஞ்சேனை பகுதியில் மீட்கப்பட்ட சந்தேகத்திற்குரிய மனித எச்சங்கள் தொடர்பிலான நீதவான் விசாரணை இன்று இடம்பெறவுள்ளது. முறக்கொட்டாஞ்சேனை பகுதியில் மக்கள் தேவைக்காக ராணுவ முகாம் அமைந்திருந்த பகுதியில் கடந்த 2014ஆம் ஆண்டு 78 குடும்பங்களுக்கான காணிகள் விடுவிக்கப்பட்டிருந்தன. இந்த பகுதியில் காணி உரிமையாளர் ஒருவரின் நிலத்தில் கடந்த ஞாயிற்றுக்கிழமை மலசல கூடத்திற்கான குழி வெட்டப்பட்ட போதே எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் ஏறாவூர் போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலை அடுத்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் அங்கு குழி தோண்டும் பணியை இடைநிறுத்தியிருந்தனர். இந்த எச்சங்கள் மிகவும் பழமையானவை என்பதனால் அவை மனித எச்சங்களா என்பதை உறுதி செய்ய வேண்டியுள்ளதாக போலீசார் குறிப்பிட்டனர். முறக்கொட்டாஞ்சேனையில் எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியில் முன்னர் ராணுவ முகாம் இருந்ததாகவும் பின்னர் அந்த காணிகள் மக்களின் பாவனைக்காக கையளிக்கப்பட்டதாகவும் போலீசார் சுட்டிக்காட்டியுள்ளனர். சந்தேகத்திற்குரிய மனித எச்சங்கள் தொடர்பில் ஏறாவூர் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 10:25 மணித்தியால செய்தியில். வணக்கம்.
Hotline 0114 896 896. www.newsfirst.lk. Feedback at newsfirst.lk.